Mesham முதல் மீன வரை இருக்கக்கூடிய 12 லகினக்காரங்களும் அல்லது 12 ராசிக்காரங்களும் கடன் சுமையிலிருந்து எப்படி விடுபடலாம் என்பது நிகழ்ச்சி தான் இப்போ தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதுபடி வந்து பார்த்தா கடக ராசி அல்லது கடக லகினக்காரர்கள் உங்களுடைய ஏழாம் பாவம், அதாவது கடக லகினம் சம்மந்தப்பட்ட நபர்களோ அது கடக ராசி சம்மந்தப்பட்ட நபர்களோ உங்களுடைய நேர் பார்வை சொல்லக்கூடிய ஏழாம் பார்வை சொல்லக்கூடியது வந்து பாருங்கள் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா மகரத்தில் போய் விழுகுது. அப்போ அந்த மகரத்துக்கு அதிபதியானது சனி பகவான். சனி பகவானுடைய பிராண தெய்வம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள். நிறைய பெருமாள்கள் இருக்குது. நான் எந்த பெருமாளை பிடிச்சா என்னுடைய பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்னு அடுத்த கேள்வி இருக்கும். அப்போ அத்திவரத பெருமாள் அல்லது மலை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாள்கள் அல்லது மலை சார்ந்த பெயருடைய பெருமாள்கள், அத்திவரதர், அப்புறம் வந்து வானமுட்டி, இப்படி சம்மந்தப்பட்ட பேருடைய பெருமாள்கள் நீங்கள் வழிபட்டால் அது எந்த கிழமை வழிபட வேண்டும்? உங்களுடைய ஏழாம் பாவாதிபதியார் சனி பகவான். அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு எத்தனை சனிக்கிழமை? ஒரு சனிக்கிழமை போய் வழிபட்டு வந்தால் போதுமா? கூடாது. 11 வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய ஊரில் பகுதியில் இந்தமாரி பெருமாள்கள் இருக்கிறாங்களா இல்லையா அது கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இல்லைன்னா உலகமே கைக்குள்ளே இருக்குது. நம்மளுடைய தொலைபேசி செல்லு, அந்த செல்லை வந்து உங்கள் கூகுளில் அதை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே எந்தெந்த இடத்துல அந்த பெருமாள்கள், அதாவது நான் சொல்லக்கூடிய பெருமாள் என்னென்ன பெருமாள், அத்தி வரத பெருமாள் இல்லை அத்தி வரதம் சொல்லக்கூடிய பேருடைய பெருமாள்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, அங்கே வானமுட்டி பெருமாள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, அல்லது மலை சார்ந்த பெயருடைய பெருமாள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, இல்லை மலைப்பகுதி இருக்கக்கூடிய பெருமாள் எங்கெங்கே இருக்காங்க, இது எல்லாமே நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணாவே உங்களுக்கு எல்லா ரைடிங் வந்துடும். ஒன்று, வாய்ப்பு இருக்கிறவங்க வசதி இருக்கிறவங்க அந்த இடத்துக்கு போய் நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம். இல்லை சார் நீங்கள் சொன்ன மாரிலாம் நான் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே நான் இருக்கிற பகுதியிலேருந்து கொஞ்சம் லாங் டிஃபரன்ஸாக இருக்குது, நான் அடிக்கடி அந்த இடத்துக்கு நான் போயிட்டு வர முடியாது, அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படி கேட்கக்கூடிய நபர்கள் அத்திவரத பெருமாள் அப்படின்னு நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணாவே அவருடைய ஃபோட்டோக்கள்லாம் வந்துடும். அந்த ஃபோட்டோவில் ஏதாவது ஒரு ஃபோட்டோவை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மணிக்கு காலையில் 6 to 7 மணிக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி வழி பண்ணணும் அப்படி கேட்டிங்கன்னா, பெருமாளுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் உப்பு இல்லாமல் செய்து வழிபட வேண்டும். முக்கியமாக ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து பணம் லவங்காப்பட்டை, இது மூணையும் சிறிய அளவு எடுத்து அதை ஒன்று பவுடராக்கணும், இல்லைன்னா பஸ்பமாக்கணும். அந்த பஸ்பமாக்குறது என்ன பண்ணணும், நல்லா உங்கள் கையால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கல்லுலையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கையிலையோ நல்லா மசிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பசுமானாவே கருப்பு. அந்த கருப்பை என்ன பண்ணணும், நல்லா தேய்க்க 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 வந்து பண்ணால் நல்லா ஒரு மாவு மாரி வரும். அதை எடுத்து பார்க்கும்போது துண்ணூறு எப்படி எப்படி இது எப்படியே முடியும் அந்த மாரி வரும். அதை நீங்கள் என்ன பண்ணணும், நெய்யால் குழைக்கணும். அதில் ஜவ்வாது அத்தர் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி திலகமாக வச்சுட்டு வரணும். சரிங்களா? அதான் இது ஒரு வகையான மை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லக்கூடியது என்னென்ன, ஏலக்காய், ஜாதிக்காய், அதுக்கப்புறம் லவங்காய், வசம்பு, பச்சை கற்பூரம், இது அஞ்சையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். பண்ணி அதை பசமாக்கணும். அதை வந்து நல்லா பொடியாக்கணும். எடுக்க போகும்போது அது சாம்பலாக தெரியும். அந்த சாம்பலை என்ன பண்ணணும், உங்கள் கையால் நல்லா மசிச்சு நெய்யை ஊற்றி நல்லா மசைக்கணும். நல்லா மசை வச்சா நல்லா இழுகை வரும். வரப்போக அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், நெத்தியில் வச்சுட்டு நீங்கள் போய் கேட்கக்கூடிய பணம் நிச்சயம் அவங்க உங்ககிட்ட வசப்படுவாங்க. கடன் பெற்றவங்க இதை வச்சு நீங்கள் யார்கிட்ட கடன் கொடுத்தீங்களோ அவங்ககிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். இது எத்தனை நாளைக்கு, வாரந்தோறும் சனிக்கிழமை சனிக்கிழமை 11 வாரம் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன பொருளையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகப்படுத்தி வச்சுக்கணும். ஆச்சுங்களா? இதை மட்டும் செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை வளரும் வளரும் வளரும்.